Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம செய்ய போகிறது புரட்டாசி மாதம் ஸ்பெஷலான பெருமாளுக்கு உகந்த பெருமாள் கோவில் பிரசாதம் தாங்க. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோவில் அப்படிங்கிற இடத்துல சிங்கப்பெருமாள் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் தரக்கூடிய பிரசாதம் தான் இந்த தோசை. இந்த தோசையும் இந்த மிளகாப்பொடியும் ரொம்பவே ஃபேமஸ் அங்கே. முன்னாடி காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டாக இருந்தது, இப்போ செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டாக மாற்றிட்டாங்க. அந்த கோவில் போனவங்க நிறைய பேர் இந்த தோசையை டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த தோசையை நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தோசை செய்யறதுக்கு முதல்ல ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி அளந்து எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் தேவைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் நாலு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இதில் ஐஆர் இருபது பச்சரிசி சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த பச்சரிசி இருக்கோ சேர்த்துக்கலாம். கோவில் பிரசாதம்னாலே பச்சரிசி சேர்த்து தான் செய்யணும், புழுங்கல் அரிசி சேர்க்கக்கூடாது. எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதில் குவிச்சு ஒரு கப் அளவுக்கு தோலோடு இருக்க உடச்ச உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அரிசியை தலை தட்டி அளந்துக்கோங்க. இது நீங்கள் முழு உளுந்தம்பருப்பு சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தால் நிறைய நேரம் ஊற வைக்க வேண்டி இருக்கும். அது ஊறுறதுக்கு பத்து மணி நேரம் கூட ஆகும். அதனால் தோலோடு இருக்கிற உடச்ச உளுந்தம்பருப்பை சேர்த்து அரிசியும் பருப்பும் ஒன்றா சேர்த்து நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு நல்ல தண்ணி இதில் சேர்த்து ஊற வச்சிடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் ஊறுனா போதுமான அளவாக இருக்கும். ரொம்ப வெயில் காலமாக இருந்ததுன்னா நம்ம வீட்டில் இது புளிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருந்ததுன்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் எடுத்து வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே இருந்துச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், அரிசியும் உளுந்தும் நல்லாவே ஊறிடுச்சு. இந்த தண்ணி சேர்த்தே நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி கிரைண்டர்லேயோ மிக்சி ஜார்லேயோ சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் இதை அரைக்கிறேன். அந்த தோலோடவே இதில் நான் சேர்த்துட்டேன். கிரைண்டரில் மாவு அரைக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு அரைச்சிக்கோங்க. இட்லிக்கு மாவு அரைப்போம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் இலகலாக மாவு இருக்கட்டும். அரைச்ச மாவை எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு நம்ம எடுத்த அரிசி உளுந்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு மேலேயே சேர்த்து விடுறேன். இந்த மாவு நிறைய நேரம் புளிக்க தேவையில்லை, அப்படியே அரைச்ச உடனேயே கூட சுடுவாங்க. நான் ஒரு மூணு மணி நேரம் இது புளிக்கட்டும், அதாவது லைட்டாக அந்த மேலே எழும்பி வரும் பார்த்தீங்களா மாவு, அது வரைக்கும் புளிக்கட்டும் அப்படின்றதுனால வச்சுருக்கேன். அப்படியே இது ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் லைட்டாக நமக்கு புளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும் மாவு. அந்த சமயத்தில் கலந்து நம்ம தோசையாக செஞ்சுக்கலாம். இல்லை உங்களால் உடனே அப்போ செய்ய போகிறது இல்லை, நீங்கள் அப்புறமா தான் செய்ய போகிறீங்கன்னா நல்லா மாவை கலந்து எடுத்து வச்சுருங்க. ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டு தேவைக்கு நீங்கள் சமைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் மாவு எந்த அளவு இருக்குது. இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். மாவு புளிச்ச பிறகு மெதுவாக தான் கலந்து விடணும். எப்பொழுதுமே நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது கூட புளிச்ச மாவை ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலக்கக்கூடாது. இது போல் மெது மெதுவாக கலந்து நம்மளோட மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்துக்கலாம். மிளகை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. மிளகோட காரம் இந்த தோசைக்கு ரொம்பவே முக்கியம். இந்த தோசையை அப்படியே பிளெயினாக சுட்டுடக்கூடாது. இதில் மிளகு, சீரகம், சுக்கு சேர்த்த பொடியை கலந்துட்டு தான் சுடணும். அந்த ஃப்ளேவர் அந்த தோசைக்கு அப்படி ஒரு நல்லா இருக்கும். இதுக்காகவே ஸ்பெஷலாக எல்லாருமே வாங்கி சாப்பிடுவாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்து வறுத்து எடுத்துடுங்க. சீரகமும் நல்லா வாசனை வரும். அந்த சமயத்தில் ஒரு இன்ச்சு நீளம் இருக்க சுக்கு சுக்கு துண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சுக்கு சேர்த்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அது லைட்டாக சூடேறினாலே போதும். இது நமக்கு பொடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் வாசமும் நல்லாயிருக்கும் வறுத்துட்டு செய்யும் பொழுது. சில கோவில்களில் இதே தோசையே இதை பச்சையாகவே இடிச்சிட்டு அப்படியே சேர்த்துப்பாங்க. அது அங்கங்கே செய்கிற வழக்கம். பொதுவாக எல்லா பெருமாள் கோயில்கள்லையுமே இது போல் ஒரு dosai recipe பிரசாதமாக கொடுக்குறது வழக்கமாக இருக்கும். ஆனால் ரொம்பவே ஃபேமஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிங்கப்பெருமாள் கோவிலில் செய்யக்கூடிய இந்த dosai. இப்போது இதை பார்த்துட்டிங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சுக்கு சேர்த்து இது போல் பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிளகு சீரகம் சேர்த்துட்டு ஒரு கொரகொரப்பான பொடியாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவைப்படுதோ யூஸ் பண்ணிக்கோங்க. வாசம் போகாத நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எந்த அளவு மாவு எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற அளவுக்கு சேர்த்து கலந்து தோசைகளை நம்ம சுட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு எட்நூறு கிராம் அளவுள்ள அரிசி, இரநூத்தம்பது கிராம் அளவுள்ள உளுந்து சேர்த்து மாவாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான காரத்துக்கு தான் நம்ம இதை அரைச்சிருக்கோம். ஆனால் அதில் பாதி அளவு தான் தோசையாக சுட போகிறேன். அதனால் இதில் இருக்கக்கூடிய பொடியில் பாதி பொடியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மாவு எடுத்து கிண்ணத்தில் சேர்த்துட்டு இதில் பெருங்காயத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி உளுந்தம்பருப்பு ரெண்டுமே சேர்த்துருக்கோன்றதுனால பெருங்காயத்தூள் அவசியம் சேர்க்கணும். நம்ம பொடிச்சு வச்சுருக்க இந்த பொடியை எடுத்து சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த பொடியோட வாசனையில் dosai சாப்பிட்றதுக்கே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த தோசைக்குன்னு ஒரு ஸ்பெஷலான மிளகாய் பொடி மேலே போட்டு தருவாங்க. அந்த மிளகாய் பொடி ரெசிபி நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இதுலேயே சேர்த்து செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப லாங்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வீடியோ அந்த மிளகாய் பொடி உங்களுக்கு வரும். இப்போ நல்லாவே கலந்து விட்டுடலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், அடித்து கலக்காதீங்க. இது போல் நல்லா சாஃப்டாக மெதுவாக கலந்து விடுங்க. இது கலந்து விடுற நேரத்துலேயே ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட டைம் சேவ் ஆகும். மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் ஒரு dosai வீட்டில் செஞ்சு சாப்பிடும் பொழுது நமக்கு அந்த ஒரு திருப்தியும் கிடைக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூடங்க. நம்மளோட கோவில் பிரசாதம் எல்லாமே உடம்புக்கு எது நல்லதோ அதுதான் அங்கே பிரசாதங்களாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ தோசைக்கல் காஞ்ச பிறகு அதில் நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா விட்டுட்டு அதை சூடேறின பிறகு நல்ல ஒரு பெரிய கரண்டியில் எடுத்து இந்த தோசையை மெல்லிசாக வாக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேய்ச்சிடுங்க. தேய்ச்ச பிறகு லைட்டாக நம்ம மாவு புளிக்க வச்சதுனால இது போல் ஓட்டைகள்லாம் வரும். மிதமான தீயில வச்சு தோசையை நல்லாவே சுட்டு எடுத்துக்கலாம். தோலோட உளுந்தம்பருப்பு சேர்த்து செய்யறதுனால இந்த dosai ரொம்பவே மொறுமொறுப்பாக இருக்கும்.
அதாவது அடியில் மொறுமொறுப்பாகவும் உள்ளர உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். பச்சரிசியும் அந்த மொறுமொறுப்பு தன்மைக்கு காரணமாக இருக்கும். நம்ம மொறுமொறுன்னு பேப்பர் dosai மாதிரி இருக்காது. பாருங்கள், எந்தளவு ஓட்டைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. மேலே மொறுமொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு சுவையான dosai தான் இந்த சிங்கப்பெருமாள் kovil dosai. சூப்பராக ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு. தேவைப்பட்டதுன்னா நீங்கள் நெய் விட்டுக்கோங்க. கோவிலில் நெய் விட்டு தான் செய்வாங்க. வீட்டில் சமைக்கும் பொழுது நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்து சமைச்சிக்கலாம். நல்லா செவந்த பிறகு நம்ம திருப்பி போடணும். ஓரளவு மிதமான தீயில வச்சு பொறுமையாக வேக விட்டு திருப்பி போடுங்க. பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நெய் நல்லா கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நெய்யோட அளவு எண்ணெயோட அளவு குறைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான இந்த தோசையை சாதாரணமாகவே வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் பெருமாளை என்றைக்கெல்லாம் வழிபடுறீங்களோ அன்றைக்கி நெய்வேத்தியமாக இந்த தோசையை யூஸ் பண்ணிக்கலாம். வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு இந்த தோசையை நீங்கள் நெய்வேத்தியமாகவே படைக்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத சிலருக்காக நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணேன். dosai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அங்கே கோவிலில் இருக்கக்கூடிய கடைகளில் கொடுக்கும் பொழுது இது போல் மந்தார இலையில தான் வச்சு கொடுப்பாங்க. அதே போல் தான் நான் உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன். இந்த பருப்பு பொடி இந்த தோசைக்குனே செய்யக்கூடிய ஸ்பெஷலான பருப்பு பொடி. வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி பொடியை வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். அப்படியே இல்லைனாலும் வெறுமனே சாப்பிட்றதுக்கும் இந்த dosai ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம அந்த மிளகு, சீரகம், பெருங்காயம், சுக்கெல்லாம் சேர்த்ததுனால அதனோட ஃப்ளேவர் நல்லா தூக்கலாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இந்த தோசையை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.